இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி. கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பால், வெண்ணெய், இந்த மாதிரி ஐட்டம் தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கிருஷ்ணருக்கு பிடிச்ச மாதிரி பால் வெண்ணெயை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக செய்கிறது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க, அது என்ன எப்படி அப்படிங்கிறத வீடியோக்களை போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். 1 லிட்டரு பால் எடுத்துருக்கிறேன். அரம பாலில் எது வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை அடுப்பத்தை சுட்டு வச்சுருக்கிறேன், அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம கெட்டி பாலாக ஊற்றிருக்கிறோம், தண்ணியெல்லாம் கலக்கவே இல்லை. அதனால் அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்க பார்க்கும், கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பால் பொங்கி வர்ற டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு லெமன் சாறு கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சுட்டு விடுங்க. விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அப்படியே திரண்டு வரும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிண்ட கிண்ட பாருங்கள் நல்லா திரண்டுருச்சு. இப்படி திரண்டு வந்ததை இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க இந்த டயத்தில். எதுக்குன்னா அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டிஃப்ரென்ஸாக பண்ணணும் அப்படிங்கிறது. குறைச்சிட்டு இப்போ இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க நிறைய. இப்போ உடனே இதை வந்து வடிகட்டணும். ஒரு காட்டன் துணியில் போட்டு நான் வடிகட்ட போகிறேன். இதில் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது லெமன் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த லெமன் புளிப்பு போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உடச்சி விடுங்க இந்த மாதிரி.
அதனால் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். பால் பொங்கி வந்து நம்மளுக்கு அந்த திரண்டு வந்தோடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு எடுக்கணும், பச்சை தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் அதனுடைய நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் நம்ம செய்கிற ரெசிபி. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் முடிஞ்சது நல்லா இதை வந்து அழுத்தி பிசையணும். நம்ம எவ்வளவுக்கு அழுத்தி பிசைகிறோமோ அவ்வளவுக்கு இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனு மைதா சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா பிணைங்க. நல்லா மாவை போட்டுட்டு இந்த அளவுக்கு அமைத்து பிணைங்க இந்த மாதிரி. அவ்வளோதான். இப்போ திரட்டிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோமோ அந்த மாதிரி நம்ம இதில் வந்து உருண்டை பிடிச்சிக்கணும். இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து இந்த பேக்கரியிலலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சப்பாக்கல்லின்னு ஒன்று ஒரு ரெசிபி. அதாவது Rasagulla மாதிரி தான், சப்பாக்கல்லின்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நல்லா உருட்டிடுங்க. நல்லா அந்த மாதிரி உருட்டிடணும் நல்லா. அப்புறம் இப்படி இந்த சப்பாக்கல்லி இப்படி தான் இருக்கும் பாருங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே நான் உருட்டிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். 1 லிட்டர் பாலுக்கு 19 20 சப்பாக்கல்லி வந்திருக்குது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வானொலி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 250 கிராமும் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு இதெல்லாம் 2 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து அடுப்பை வச்சுட்டு அடுப்பில் சர்க்கரை பாகு வச்சுக்கலாம். சர்க்கரையெல்லாம் போட்டு அடுப்பில் தூக்கி வச்சுட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பால் விட்டுக்கோங்க. வெறும் பால் எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இது ஏன் விடுறேன்னா இதில் அழுக்கு இருக்கும், எடுத்துக்கணும். இப்போ என்ன ஒரு கலக்கிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே மேலே திரண்டு வரும். அப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். பால் ஊற்றினா தான் அதனுடைய அழுக்கெல்லாம் எடுக்கும். ஆனால் கொதிக்க விடாமல் அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. பாருங்கன்னா நல்லா அப்படியே திரண்டு நிற்கிது பார்த்தீங்களா? இப்போ கொதிக்க கொதிக்க அப்படியே போகுது பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்துருங்க. பாருங்கள், ஆடை மாதிரி வருதா பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அப்படியே மெதுவாக எடுத்துடணும். இந்த அப்படியே மேலே தோசை மாதிரி மிதந்து வந்துருக்குதா, அதுக்கு தான் பால் ஊற்றுறது. இப்போ கொதிக்குதா? கொதிக்கும் பொழுது நம்ம வச்சுருக்கிற இந்த உருட்டி வச்சுருக்கிற இந்த சப்பாக்கல்லியை ஒவ்வொன்றா எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்டோடனே கிண்டிடக்கூடாது, இப்போ தான் கிண்டணும், கெட்டியாக விடாமல். அப்போ தான் நம்ம செய்கிற இந்த சப்பாக்கல்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கடையிலலாம் வாங்குறது பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து இப்படி லைட்டாக புழிஞ்சு விட்டு அப்படி ஊற்று, உள்ளுக்குள்ளே அப்படியே சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம செய்கிறது அந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இது ஒரு டிப்ஸாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா அந்த அப்படி கொதிக்கிறது அடங்கிரும். இந்த கொதிக்கிறது அடங்கவும் கூடாது, அந்த சர்க்கரை பாவு கெட்டியாகவும் வந்துடக்கூடாது.
மெதுவாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கணும், மண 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 மணன்னு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக வருது. இப்போ என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நிறையா ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான். இந்த கொதி அடங்கிறாத அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷமாக நல்லா அப்படி கொதிச்சுட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கெட்டி ஆக ஆக லைட்டாக நான் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணிக்குள்ளேயே ஒரு 4-5 மணி நேரமாவது கண்டிப்பாக இது ஊறணும். ஸ்வீட்னஸ் உள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டேன். செமையாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து ஒன்று எடுத்து அப்படியே சாப்பிட்டு பார்த்துட்டேன். அதாவது இது வந்து ஒரு 2-3 மணி நேரம் ஊறணும். உடனே சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி தான் இருக்கும், உள்ளே ஊறிடாது. இதுக்கு வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செய்யணும். palkovaவை தான் வைக்கணும். அப்போ நம்ம palkova ரெடி பண்ணிக்கலாம். இதை ஊறட்டோன்னு தொட்டிங்க. palkova செய்கிறதுக்கு வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கோங்க, இன்னும் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஒரு 1/4 லிட்டரு பால் ஊற்றி தான் இப்போ காய்ச்ச போகிறேன். இது palkova செய்ய போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு 1/4 லிட்டரு பாலில் தான் செய்கிறேன். இப்போ இதை நல்லா காயட்டும். பால் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி பொங்கி பொங்கி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 100 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்ருங்க. இந்த பால் வந்து நல்லா வற்றி வரணும். நான் ஏற்கனவே palkova வீடியோ போட்டிருக்கிறேன், அது வேறு மெத்தேடு. இப்போ செய்கிறது வேறு மெத்தேடு. இது வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். ஏன்னா palkovaனால 1 மணி நேரம் 1.25 மணி நேரம் ஆகும் அது வற்றி நம்ம செஞ்சு இறக்குறதுக்கு. இது வந்து இன்றைக்கி நான் என்ன செய்கிறேன்னா சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக வேறு ஒரு மெத்தடில் செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் தான் ஆயிருக்குது. நம்ம பால் சர்க்கரை எல்லாம் போட்டு கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் தான். இப்போ என்ன பண்ணணும்னா இதில் வந்து இதை தான் இன்றைக்கி வந்து டிஃப்ரென்ஸாக பண்ண போகிறேன்னு சொன்னது. இந்த பாலை வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வச்சு வத்த விட வேண்டாம். இந்த பால் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நம்ம கிண்டும் பொழுது சீக்கிரத்தில் நம்மளுக்கு வந்து அந்த கெட்டித்தன்மை கிடைக்கும். இந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கங்க. நல்லா போட்டுட்டு எல்லாத்தையுமே போட்டு கிண்டிட்டேன். பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டி ஆயிரும். இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கணுங்கிறதில்ல, இது ஈஸியாக வந்துடும். அடுப்பை வந்து ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு கெட்டி வந்துடும். கெட்டி வர வர இந்த மாதிரி ஸ்லோவில் வச்சுக்கிட்டு கிண்டுங்க. பாருங்க, நல்லா கெட்டியாக வந்துருச்சு. அடுப்பை நான் வந்து குறைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுப்பை நல்லா ஸ்லோவிலே வச்சுக்கிட்டு அப்புறம் இப்படி எடுங்க. அப்போ தான் நல்லா அந்த மணல் மணலாக நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்தில் நம்ம வந்து palkova செஞ்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். இப்போ இது வந்து இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் வந்து உதிரி உதிரியாக வரும். அவ்வளவுதான். இப்போ அப்படியே இருக்கட்டும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துருச்சு. வீட்டில் வெறும் பாலில் செஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். செமையாக இருக்கா?
அவ்வளோதான், நல்லாவே இருக்குது palkova. நல்லா மணல் மணலாக ஒரிஜினல் பாலில் மட்டும் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. நம்ம ஊற வச்சுருக்கிற champakali பாருங்க, நல்லாவே ஊறி நிற்கிது. இப்போ இதிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதை எடுத்துட்டு லைட்டாக அப்படி கத்தி வச்சு அறுத்துக்கோங்க. பாருங்களேன், இந்த மாதிரி அறுத்துக்கணும். உள்ளே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கே தெரியும் நம்ம கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கா. இந்த palkova சப்பிங்க எடுத்து உள்ளே வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நீள சைஸில் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்துலேயும் சப்பிங்க உள்ளே வச்சாச்சு. இப்போ இதில் இதுக்கு மேலே நல்லா அழகாக இருக்கிறதுக்காக செரி பழம் அப்படியே வச்சுருங்க. அப்படியே அதாவது கிருஷ்ணர் ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச பாலில் எல்லாமே செஞ்சு வச்சுருக்குறோம். பாலில் வந்து நம்ம வந்து சப்பாத்தி களி பண்ணியிருக்கிறோம், palkova பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ஈஸியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.